So இது நம்ம வீட்டில் மீந்து போன dosa sometimes one or two அந்த மாதிரி மீந்து போகும். ஸோ அதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த தோசை வந்து இதர் உங்ககிட்ட கத்திரிக்கோல் இருந்ததுன்னா கட் பண்ணி இப்படி சின்ன சின்ன பீஸாக போட்டுருங்க. இல்லைன்னா கையாலேயே பிச்சு ஒரு ஷேப்பாக போட்டுருங்க. ஸோ இது மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு இதை நம்ம என்ன பண்ணணும்னா, இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வந்து ஓப்பனாகவே வைக்கலாம். இதை க்ளோஸ் பண்ண வேண்டாம். இதை அப்படியே ஓப்பனாக வைக்கலாம். இப்படி கட் பண்ணிங்கன்னா ரெண்டு சின்ன சின்ன பீஸாக வந்துடுது. ஸோ இப்படி கட் பண்ணி ஸோ இப்படி இதை ஒரு ரெண்டு பீஸாக ஆக்கிடுங்க. இப்படி ரெண்டு பீஸு. ஸோ இப்படி எடுத்திங்கன்னாலும் ரெண்டு ரெண்டாக வந்துடும். நடுவில் எடுக்கும்போது மட்டும் ஒன்றா வரும். ஸோ இது ஸோ இதை நான் உங்களுக்கு எதிர்க்கையே கட் பண்ணுறேன், ஏன்னா உங்களுக்கு காட்டுறதுக்காக அப்படியே கட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு தோசை இருக்குது என்கிட்ட. ஸோ ரெண்டு தோசையும் இதை வந்து ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்க போகிறோம். இது வந்து வத்தல் மாதிரி பண்ண போகிறோம். இதை வந்து வத்தலாக பண்ண போகிறோம். இதில் வந்து ஏற்கனவே நம்ம உப்பெல்லாம் போட்டிருக்கோம், எல்லாமே எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒன் ஆர் டூ டேஸ் திறந்தே வைங்க. இதில் என்ன ஆகும்னா, இதில் இருக்கிற நீர் பதமெல்லாம் உறிஞ்சிடும். அது நம்ம ஏசியில் வைக்கும்போதும் அது மாதிரி தான் எல்லாமே நீர் பதம் உறிஞ்சிடும். அதே மாதிரி தான் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது இதில் இருக்கிற நீர் பதமெல்லாம் உறிஞ்சி இது வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்லேயே நல்லா காஞ்சி நம்ம வெயிலில் காய வச்ச மாதிரி கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம பொரித்து எடுக்கலாம். ஸோ இது வந்து இவ்வளோ பண்ணியிருக்கேன் பாருங்கள், இவ்வளோ ஃபுல்லாக கிடச்சிருக்கு. நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அதே மாதிரி நான் இது மட்டும் இல்லை, ஆப்பத்துலேயும் பண்ணி பார்த்தேன், இடியாப்பத்துலேயும் பண்ணி பார்த்தேன், எல்லாமே நல்லா வந்தது. ஸோ நம்ம இப்போ இதை வச்சுடுவோம். ஸோ இடியாப்பம் பாருங்கள், இது வந்து நான் ரெண்டு மீந்ததில் கொஞ்சம் உப்பு தண்ணி தெளித்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். பாருங்கள், இப்போவே நல்லா காஞ்சிருக்கு. ஸோ இன்னும் ஃபுல்லாக காயட்டும், திருப்பி காட்டுறேன். ஸோ இதை முன்னாலேயே உங்களுக்கு காமிச்சது தான். ஸோ நம்ம தோசையெல்லாம் கட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம். இது ஒரு நாலு நாள் ஆயிடுச்சு. அதே மாதிரி இடியாப்பம் நான் சும்மா கொஞ்சம் பெப்பர் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து எவ்வளோ ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ரொம்ப பொரித்து பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரு ரெண்டு போடுறேன் பாருங்கள்.
இதை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். இல்லை உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் மிளகாய் பொடி போட்டு கூட சாப்பிடலாம். அடுத்ததாக இதை போடுறேன். இது நம்ம உடச்சி கூட போடலாம். உடச்சி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி உடச்சிட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக பெருசாக வரும். ஸோ இது மாதிரி ஆப்பம், இடியாப்பம், தோசை எல்லாத்தையுமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே எடுத்து நீங்கள் போடலாம்.
ஸோ இன்றைக்கி லஞ்சு புளி சாதம். புளி சாதத்துக்கு கூட பாருங்கள் இந்த வத்தல் நல்லா கரக்கரை அப்படி பாருங்கள். அதே மாதிரி இதுவும் நல்ல தூளாக வருது. இது இப்படி நீங்கள் சாப்பிடலாம். செய்து பாருங்கள். இது ரொம்ப ஈஸி. உங்கள் வீட்டில் மிச்சமாகிறத நீங்கள் தூக்கி போடுறதுக்கு யாருமே இல்லைன்னும் பொழுது நீங்கள் அதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு நாலு நாள் கழித்து எடுத்திங்கன்னா நல்லா ட்ரையாக அப்படி ஃப்ரை பண்ண வரும். இது நான் ஒரு வீடியோவை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா வந்தது. அதனால தான் இதை சொல்லலாம் அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் அவங்க ஆப்பம் இடியாப்பம்லாம் கூட ட்ரை பண்ணேன், எல்லாமே நல்லா வந்திருக்கு. அதனால தான் அதை சொல்ல வந்தேன். செய்து பாருங்கள். நன்றி.